அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். புத பகவானின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று அஷ்டமி திதி நாளாகும். ஆதலால் இன்றைய தினத்தில் நம் இறைவன் எம்பெருமான் சிவபெருமானையும் கால பைரவரையும் ஒரு சேர வழிபாடு செய்தால் அனைத்து தடைகளுக்கும் அனைத்து இன்னல்களுக்கும் ஓர் தீர்வு கிடைக்கும். ஐயனை துதிக்கும் விதமாக எல்லா உறவினும் மேலாக உற்ற துணை நீயே இறைவா என்று எண்ணி அவரை துதித்து போற்றி பாடும் விதமாக இப்பாடலை பார்ப்போம். சிவாய நம. அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவானி, துணையாய் என் நெஞ்சம் துரைப்பிப்பானி, துணையாய் என் நெஞ்சம் துரைப்பிப்பானி. இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீ. எல்லாம் ஆகி நிற்கின்ற இறைவா, எல்லா உறவாகும் எமக்கு இருந்து எப்பொழுதும் எம்மை காக்கும் காவலன் நீயே என்று இறைவனது திருவடியை சரணடையும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.